அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் வாங்க நண்பர்களே, நம்ம மூன்றாம் உலக யுத்தத்திற்கு போகலாம். அங்கே பல அடுத்த கட்ட தகவல்கள் வந்து அடுத்தடுத்து வந்து கொட்டி கொண்டிருக்கிறது. ஸோ என்ன நிகழ்வுகள் நடக்கப் போகிறது? அமெரிக்கா வந்து ஆல்மோஸ்ட் வந்து உத்தரவு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் என்ன, எப்பொழுது இந்த அணு ஆயுத தாக்குதல் நடக்கப் போகிறது, அந்த மாதிரியான விஷயங்களை பெருசாக நம்ம பேசிட்டு அடுத்து நம்ம G20 summit வந்து இப்போ பிரேசில் நடக்குதுங்க. அந்த பிரேசிலில் என்ன பேசிக்க போகிறாங்க, இதனால் அந்த உலகத்துக்கு என்ன மாற்றம் வரும், இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நம்ம பேச போகிறோம். அடுத்தது அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி போனால் அங்கே இஸ்ரேல் காசாவோட விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஃபைனலாக இலங்கையை பற்றின ஒரு குட்டி செய்திகள் இருக்குது, அதையும் நம்ம முடிச்சிடலாம். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஜோ பைடன் அவர்களோட தரப்பில் இருந்து ஒரு உத்தரவு கொடுத்துட்டாங்க உக்ரைனுக்கு. உக்ரைன் கவலைப்படாதீங்க, நாங்கள் கொடுக்குற மிசைல்ஸ் நீங்கள் ஒன்று முடிச்சிடுங்க, ஆல்மோஸ்ட் உங்களால் எவ்வளோ அடிக்க முடியுமோ ரஷ்யாவை அடி அடி அடின்னு அடித்து துவம்சம் பண்ணி தூளாக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுத்தவொடனே ஜெலன்ஸ்கி தரப்பில் ஒரு ஹாப்பி நியூஸுங்க. ஜெலன்ஸ்கி தரப்பில் ஹாப்பி நியூஸ் ஆனால் இன்னும் இரண்டு நபர்கள் வந்து சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. யார் அந்த நபர்கள் அப்படின்னா, அந்த போரை வந்து முடிகிற தருவாயில் துவங்கி வைத்த நபர். இவருக்கு தான் அந்த பெருமை சேரும். இத்தனை நாள் அந்த உலக மக்கள் வந்து இவ்வளோ பரபரப்புக்கும் பதைப்பதைப்புக்கும் காரணத்துக்கு சொந்தக்காரர் யார் என்றால் போரிஸ் ஜான்சன் அவர்கள். போரிஸ் ஜான்சன் அவர்கள் வந்து we have a great news, celebrate பண்ணுங்க, செலிப்ரேட் செலிப்ரேட்னுவாங்கல்ல, அந்த மாதிரி மக்களே அவ்வளோதான், முடிச்சிடுங்க வேலையை. இப்போ நம்ம எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான், இந்த பக்கம் ஃப்ரான்ஸும் இந்த பக்கம் யூகேவும் தான். யூகே இன்னும் ஏன் தாமதிக்கிறீங்க, எதுக்காக தாமதிக்கிறீங்க, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டோம் ஷேடோவை முடிச்சிடுங்க கதைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களும் சொல்லிட்டார், இங்கே பாருப்பா கொஞ்சம் அவசரப்படாத, நான் எங்களுக்கு வந்து கொடுக்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆல்மோஸ்ட் நான் கொடுத்த மாதிரியே வச்சுக்கோ, உங்கள் பாக்கெட்டில் ரெண்டு இருக்குன்னு நினச்சிக்கோ. இப்போ G20 சம்மிட்டுக்கு போகிறேன் நேராக. இப்போ G20 சம்மிட்டில் ஃபுல்லாக ஒரு முடிவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அண்ணன் ஒரு பதில் சொல்கிறேன், அது வரையும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம G20 சம்மிட்டை பற்றி பேச போகிறோம். நம்ம அப்படி ஒரு பதிலை சொல்லிட்டாங்களா? சரி, இந்த பதிலுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் வந்து ஒரு சொல்லியிருக்கிறாங்க, யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் ஜார்ஜ் சோரோஸோட பையன் அலெக்ஸ் சோரோஸ் தாங்க என்ன போட்டிருக்காரு, this is a great news, we are celebrating அப்படின்னு போட்டு பாருங்கள். தனது எக்ஸ்தலத்தில் வந்து அவ்வளோதான் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, இதுக்கப்புறம் ரஷ்யாவுடைய பகுதிக்குள்ளே தாக்கல் நடத்தலாம், ஏலே கொண்டாடுங்களே அப்படின்னு அவர் ஒரு பக்கம் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம ஆர்கே சேனலில் தெளிவாக சொல்லியிருக்கோம், எதற்காக இந்த உத்தரவு அமெரிக்கா தரப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், அங்கே வடகொரியாவிலிருந்து 10,000 வீரர்கள் ரஷ்யா சார்பாக போரிட போகிறாங்க இல்லையா, அதற்காக தான் இந்த உத்தரவு, மற்றபடி வேறு எதற்குமே கிடையாது. அவங்க ரெட் லைனை மீறிட்டாங்கன்னா நாங்களும் ரெட் லைனை மீறுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனால் நம்ம இதில் ஒரு ஆங்கிளில் கொஞ்சம் தள்ளி பார்த்தோம் அப்படின்னா, அந்த துளசி கப்பார்டு அவங்க தான் இப்போ வரக்கூடிய நேஷ்னல் செக்யூரிட்டியோட டாப் ஹெட் யாருன்னா ட்ரம்ப் நியமிச்சிருக்கிறாங்க. நான் இந்திய வம்சாவளின்னு சொன்னால் அவங்க இந்தியா வம்சாவளி இல்லை, ஆனால் அவங்க இந்து மதத்தை பூர்வீகமாக ஏற்றுக்கொண்டவங்க. அவங்க என்ன தனது பழைய வீடியோவெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கூட சொன்ன ஒரு வீடியோவெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நார்மலாகவே உக்ரைனை வந்து அமெரிக்கா தனது பயோ லேப்ஸை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நிறைய பயோ லேப்ஸு பயோ வெப்பன்ஸ் எல்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. தொடர்ந்து இந்த தாக்குதலை ட்ரை பண்ணுறாங்க, முடியல. கடைசியில் பேச்சுவார்த்தைன்னு முடிஞ்சதுக்கப்புறம் கூட சைலண்ட்டாக இந்த மாதிரியான மனிதர்களுக்கு நோய் ஊற்றக்கூடிய அபாயகரமான கிருமிகளை பரப்புவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. நார்மலாக இந்த குற்றச்சாட்டை முத முதல்ல போர் ஆரம்பித்த காலகட்டத்தில் ரஷ்யா வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டுங்க. அந்த ரஷ்யா வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை இன்னைக்கு துளசி கப்பார்டு அவர்கள் வந்து இன்னைக்கு வெளிப்படையாக தனது வீடியோ பதிவு மூலியமாகவும் இதையும் சொல்ல விரும்புகிறாங்க. அப்படின்னும் போது நம்ம ஒரு விஷயம் கிளாரிட்டியாக புரிஞ்சுக்கலாம், சம்திங் will happen. இவங்க அங்கே உக்ரைனை அடிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்றதுல இன்றைக்கி G20 நாடுகள் வந்து ஒரு முடிவு கொண்டு வந்துடுவாங்க. அதாவது ட்ரம்ப்போட விருப்பமே இந்த போரை நிறுத்தம் கொண்டு வர வேண்டும், தாக்குதலை நடத்தக்கூடாதுன்றாங்க. பைடனோட விருப்பம் என்ன அப்படின்னா, போகிறதும் போகிறோம், கடைசியில் ஒன்று தொடக்கி வச்சுட்டு போயிட்டோம்னா காலம் உள்ள வரையும் நம்ம பேர் சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா, நம்மளுக்கும் ஒரு கொஞ்சம் பெருமையாக இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். இவர் போரை நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும். இருந்தாலும் பத்திரிகைகள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, கொஞ்சம் ரஷ்யாக்காரங்கெல்லாம் கொஞ்சம் ஓடி ஒளிஞ்சிக்கிறது நல்லது, லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ்லாம் வரப்போகுது, தயாராக இருங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆஸ்திரேலியாவில் கூட எப்பயுமே வழக்கத்துக்கு மாறாக அக்டோபர் 15லிருந்து நவம்பர் 15 வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு 12 ஃப்ளைட்டு பக்கம் தொடர்ந்து அமெரிக்காவுக்கு ஆயுதங்களை சுமந்து சென்று கொண்டு போய் வைத்திருக்காங்க. குறிப்பாக ஆஸ்திரேலியானுடைய ஆம்பர்லி ஏர்பேஸ்லேருந்து கொண்டு போயிருக்காங்க C-17 ஃப்ளைட்டில். இந்த ஃப்ளைட் பொறுத்த வரைக்கும் எதற்காகனா, மேபி ஒன்று உக்ரைனுக்கான ஆயுத உதவிகளை வந்து நேரடியாக கொடுக்க முடியாமல் அமெரிக்காவை கொடுப்பதற்காகன்னு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பில் இல்லை ஒன்று இஸ்ரேலுக்கு கொடுப்பதற்காக கூட வாய்ப்புகள் இருக்கலான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, நான் உங்களுக்கு இரண்டு நிகழ்வுகள் உங்களுக்கு நான் புரிய வச்சிடறேன். ஏன்னா ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், அணு ஆயுத தாக்குதல் வந்து இது நடத்தப்படுமா நடத்தப்படாதா அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒன்று சொன்னேன் இல்லையா, அதற்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்கள். இந்த சார்ட்டு நம்மளுக்கு கிளியராக புரிஞ்சிடுங்க. ரஷ்யா வந்து தனக்கு ரெட் லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு பக்கமே விட்டாங்க. இந்த ரெட் லைன்லாம் தாண்டினீங்கன்னா அணு ஆயுதத்தை போட்டு தள்ளிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. மேலே இருக்கிற மொதல் டாபிக் பாருங்க. மொதல் ரெட் லைன் வந்து நேட்டோ நாடுகள் லெத்தல் எய்டு கொடுத்தீங்க அப்படின்னா ரெட் லைனை மீறின மாதிரி அணு ஆயுதத்தை தாக்கிடுவோம்னாங்க. 2022 கொடுத்து போட்டாங்க. அது ஒன்று சரி, கோடு எடுத்து ரப்பர் எடுத்து அழிச்சிக்கிட்டாங்க. ரெண்டாவது லைன் அடுத்து இரண்டாவது பாருங்க, NATO supply long range weapons கொடுத்தாங்கன்னா எங்கள் ரெட் லைனை மீறின மாதிரி முடிச்சிட்டோம் கதையன்னாங்க. அது 2022-23 ATACMSும் HIMARSும் கொடுத்துட்டாங்க. அதுவும் முடிஞ்சு போச்சு கதை. அடுத்தது என்னன்னா, நாங்கள் பிடிச்ச டெரிட்டரியை இல்லீகலாக திரும்பி ரீடேக்கோ ஏதாவது அனெக்ஸ் பண்ணாங்கன்னா முடிச்சிட்டோம் கதையன்னாங்க. 2022 உக்ரைன் வந்து கெர்ஷனை ரீடேக் பண்ணிட்டாங்க. அப்பயும் அப்படியே ரஷ்யா அமைதியாயிட்டாங்களா? அதாவது கிரிமியா பகுதிக்குள்ளே ஏதாவது ரீடேக் பண்ணுவதற்கோ ஏதாவது அட்டம்ப்ட் பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா முடிச்சிடுவோம் கதையன்னாங்க. அதாவது அணு ஆயுதத்தை போட்டுடுவோம்னாங்க. பட் 2022-24 கிரிமியா பகுதியிலையும் மற்ற பிளாக் சி கருங்கடல் பகுதியிலும் நிறைய தாக்குதலை முன்னெடுத்தாங்க. கருங்கடல் பகுதியில் தாக்கல் நடத்துனாங்கன்னா முடிச்சிடுவோம் கதையை நாங்கள். அடுத்தது அப்புறம் பார்த்தா 2022-24 37% பக்கம் ரஷ்யாவுடைய BSF எல்லாத்தையும் வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. நேட்டோ வந்து மெயின் பேட்டில் டேங்கை சப்ளை பண்ணாங்கன்னா முடிச்சிடுவோம் கதையன்னாங்க. 2023 லெப்பார்டு டேங்க்கு ஆப்ரகாம் டேங்கெல்லாம் வந்து கொடுத்துட்டாங்க, ஒன்றும் பண்ணலை. நேட்டோ வந்து பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை கொடுத்தாங்கன்னா முடிச்சிடுவோம், அணு ஆயுதத்தை போட்டுடுவோம்னாங்க. பட் 2023 உக்ரைன் வந்து பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வாங்கிட்டாங்க. அதே போல் தான் அடுத்தடுத்த எல்லாமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரஷ்யானுடைய டெரிட்டரிக்குள்ளே தாக்கல் நடத்தினாங்கன்னா முடிச்சிருவாங்கன்னாங்க. ரஷ்யானுடைய ஆயில் ரெஃபைனரி ஏர்ஃபீல்டு ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டாங்க. உக்ரைன் தரப்புல தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு தாங்கிறாங்க, அதுவுமே பண்ணல. நேட்டோ வந்து F-16 போர் விமானத்தை கொடுத்தாங்கன்னா முடிச்சுடுவோன்றாங்க. ஆல்மோஸ்ட் டெலிவரி பண்ணிட்டாங்க, இப்போ களத்தில் இருக்குன்றாங்க. ஃபைனலாக ATACMS வந்து பார்டருக்குள்ளே நடத்தினா கூட நாங்கள் முடிச்சிருவோன்றாங்க. இப்போ அடுத்தது என்ன? அன்லிமிட்டெட். இப்போ நான் உங்களுக்கு இந்த வரைபடத்தை காட்டினது மூலிமா உங்களுக்கு என்னங்க தோணுது? உங்களுக்கு என்ன தோணுது? இன்னும் ஒன்றே ஒன்று தாங்க பெண்டிங். இது என்ன அப்படின்னா இந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் மட்டும்தாங்க பெண்டிங். இது வரைக்கும் ரஷ்யா சொன்ன ரெட் லைனு ஆல்மோஸ்ட் அதையும் கிட்டத்தட்ட கொடுத்துட்டாங்க பர்மிஷன். இதுக்கப்புறமும் ரஷ்யா வந்து அந்த கடும் கண்டனம், தனது கடும் கண்டனம் இந்த மாதிரியான வித்தியாசங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கன்னா தொடச்சி வச்சுட்டே இருக்க வேண்டியதுதான். அது அந்த பக்கம்தான். அதாவது அதற்காக நீங்கள் ஒன்று மனசுக்குள்ளே தோணும், ஏப்பா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை வந்து நீ இறக்கிறதுக்காக ஒரு சிரிச்சுட்டு சொல்கிறேன், என்ன மனுஷனாக இருப்பேன், நீலாம் என்ன ஆளாக இருப்பேன் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே தோணும். ஆனால் ரஷ்யா சொன்ன டைலாக்கை சொல்கிறேன் நான். இது வரைக்கும் அவங்க சொன்னது எல்லாமே எங்கள் ரெட் லைன் தாண்டிங்கன்னா முடிச்சிடுவோம், அதுதான் ஒழிச்சிடுவோம், அணு ஆயுதத்தை போட்டுடுவோம்னு சொன்னாங்க இல்லையா? ஆனால் இதுவரை அப்படி ஒரு நிகழ்வுகள் எதுவுமே நடக்கவில்லை என்றதை உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். மேபி கடைசியாக இதை பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்விக்குறியை போட்டுட்டு அப்படியே ஜெர்மனி கிட்ட நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு அப்படியே இந்த பக்கம் போகலாம். கியூ போஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெர்மனியினுடைய ஓல்ட் ஷால்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ எலெக்ஷனில் கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக இருக்கிறனால டவுரஸ்னுடைய மிசைல்ஸு உக்ரைனுக்கு கொடுக்கறதுல ரொம்ப புரியாதமாக இருக்கிறாரு. அப்பயும் சரி இப்பயும் சரி அவருடைய ஸ்டாண்டில் பொறுத்த வரைக்கும் சேஞ்சஸே இல்லைன்றதை வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜெர்மனியினுடைய முக்கியமான மினிஸ்டர்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இல்லை நாங்கள் வந்து கொடுக்குறோம் 4000 AI equipped mini Taurus ட்ரோனை வந்து நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு யார் போரிஸ் பிஸ்டோரியஸ் டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது இப்போ டிசம்பர் வாக்கில் டிசம்பர் எண்டுக்குள்ளார கொஞ்சம், அப்புறம் ஜனவரிக்கு அப்புறம் ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீதி நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க. ஜெர்மனுடைய vice chancellor and economic minister வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, டவுரஸ் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் முடிஞ்சு தான் எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஜெர்மனியோட நிலைப்பாடு. பட் மீதி இருக்கிற நாடுகள்லாம் வந்து கொடுத்துட்டாங்கிறாங்க. இருந்தாலுங்க ஐரோப்பாவை சீண்டிட்டாங்க, யாரோ சீண்டிட்டாங்க, அது யாருன்னு தான் தெரியலைங்க. நீங்கள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் அங்கேருந்து ஜெர்மனியை கனெக்ட் பண்ணக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேபிள் லைனுங்க. இந்த கேபிள் லைன் பேர் வந்து சி லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. பின்லாந்து டு ஜெர்மனியை கனெக்ட் பண்ணக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேபிள் லைன் யாரோ கட் பண்ணி விட்டாங்க. யார் கட் பண்ணாங்கன்னு தான் தெரியல. மிகப்பெரிய அளவுக்கான ஒரு இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. ஸோ பயங்கரமாக ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. யாராக இருக்கும்? இதற்கு முன்பு இதே மாதிரி ஒரு கேபிளை வந்து லைட்டாக டேமேஜ் ஆச்சு. அப்போ சீனானுடைய கப்பல் அந்த பக்கம் வந்ததுனால தான் வேணுமென்னே கீழே பிளேடை விட்டு அறுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் சீனானுடைய கப்பல் அந்த வழியில் வர்றதுக்கு தடைகள்லாம் விதிக்க ஆரம்பித்தாங்க. பட் இப்போ சீனா கப்பலும் வரலன்றாங்க. யாராக இருக்கும்? பெரிய ஒரே பிரச்சனையாக இருக்கிறது. கேபிள் லைனை கட் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப டேஞ்சருங்க, ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இப்போ அவங்க என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல. அதனால் உலகம் பதற்றத்தில் இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. நம்ம பதற்றமாக இல்லை. வாங்க நம்ம G20 நாடுகளோட சம்மிட்டு போயிடலாம். G20 நாடுகளோட கூட்டமைப்பு பிரேசிலுக்குள்ளே நடக்குதுங்க. இந்த பிரேசிலுக்குள்ளே நடக்கும்போது நம்ம பேசிக்காகவே எந்தெந்த நாடுகள்னு தெரிஞ்சுக்கலாம். G7 நாடுகள் அப்படின்னா Canada, France, Germany, Italy, Japan, UK, US, இவங்க தான் G7 நாடுகள். G8 அப்படின்னா ரஷ்யாவை ஆட் பண்ணிங்கன்னா G8. அதே G20 நாடுகள் அப்படின்னா இந்த நாடுகளோடு இணைந்து Argentina, Australia, Brazil, China, Europe, India, Indonesia, Mexico, Saudi Arabia, South Africa, South Korea, Turkey இவங்க சேர்ந்து வந்தாங்க G20 summit. சரி, குறிப்பாக இப்போ பிரேசில் இவங்க கூடுவதற்கான காரணங்கள் என்ன, இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க, இந்த G20 சம்மிட்டால் என்ன நன்மை ஏற்படுகிறது அப்படின்னா இரண்டே இரண்டு காரணங்களுக்காக. உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களோட பசியையும் பட்னியையும் போக்குவதற்காக அடுத்த கட்ட முயற்சிகள். நிறைய ஏழை நாடுகள் பாதிக்கப்படுகிறது. இன்றும் நிறைய மக்களுக்கான உணவுகள் சென்றடையவில்லை என்றால் அது நம்ம ஏதோ அதாவது பணக்கார வர்க்கம் படித்த நாடுகள் எங்கேயோ தவறு செய்திருக்கிறோம், அதை தவறை நிவர்த்தி செய்வதற்காக இந்த ஒரு கூட்டம் என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு காரணம் என்னவென்றால் கிளைமேட் சேஞ்சஸ். இந்த கிளைமேட் சேஞ்சஸ்னால வருஷத்துக்கு 1% டெம்பரேச்சர் வேறு ஏறிட்டே போயிட்டு இருக்கு, அதையும் தடுப்பதற்காகன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மேபி வெளியில் இருக்கிற நாய் நான் பேசுறது சவுண்டு கேட்டு குலைக்குதா, இல்லை நிஜமாவே வெளியில் வேற யாருன்னா வந்திருக்காங்களான்னு தெரியல. இருந்தாலும் நம்ம பேச்சை வந்து தொடரலாம் வாங்க.
நாய் கூட வர வர என்னை பார்த்தா குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்திருக்க வேண்டியதுதான். சரி, இந்த G20 சம்மிட்டில் இன்னொரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்து பொடியன்னு ஒரே போட போட்டார். ஆக்கப்பூர்வமாக, ஆக்கப்பூர்வ சிந்தனை, அதாவது செயல்பாடாக இவங்க கிளைமேட் சேஞ்சஸுக்கும் இந்த அதாவது உலக பட்டினி குளோபல் ஹங்கரியும் வந்து குளோபல் ஹங்கரும் வந்து நிவர்த்தி செய்வதற்காக அந்த கூட்டமானா கண்டிப்பாக இருக்காது. வேற எங்கேயாவது சம்மந்தமே இல்லாமல் ஒன்றுத்துக்கு உதவாத ஒரு பேச்சை வந்து பேசிட்டு வருவாங்கன்னு இன்னைக்கு பொடியன்னு ஒரு எக்ஸலத்தில் ஒரு ட்விட்டை போட்டார். அப்போ நம்ம புரிஞ்சிக்கலாம். நம்ம இத்தனை நாளாக நான் ஆரம்ப கட்டத்தில் சொல்லுவேன், இந்த மாதிரியான கூட்டம்லாம் போனால் டீ காப்பி குடிச்சிட்டு வர்றது தான், பெருசாக ஒரு சேஞ்சஸ் இருக்காது. என்னென்னா ஒரு கான்டாக்ட் கிடைக்கும். இப்போ இந்தியா வந்து நைஜீரியா, இப்போ மோடி அவர்கள் வந்து நைஜீரியா போயிருந்தார். நைஜீரியா முடிச்சு நேராக G20க்கு வராரு. அப்படின்னும் போது நம்ம ஆஸ்திரேலியா கிட்ட அங்கே நேரடியாக உட்காந்து பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, மற்ற நாடுகள்கிட்ட உட்காந்து பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னும் போது நம்ம பொருளாதார ரீதியான ஏதாவது ஒரு கான்டாக்ட் நம்மளுக்கு ஒரு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா இத்தனை நாள் கடிதம் மூலியமாகவும் மற்றதுலேயே பேசும்போது நேரில் பேசும்போது ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இப்போ கல்யாணத்துக்கு போனோம் அப்படின்னா ஒரு கான்டாக்ட் கிடைக்குதுல்ல, என்னப்பா வேலை இல்லையா, ஃபோன் பண்ணுப்பா, நம்மளது கம்பெனி இருக்கு வாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் கிடைக்கும். பட் உலகளாவிய தாக்கங்களில் மாற்றங்கள் ஏற்படும்னா நத்திங், ஒன்றுமே ஏற்படாது. சும்மா கூட்டத்துக்கு கூட்ட வேண்டியதான், ஒரு கெத்து காட்டிக்க வேண்டியதான் அந்தந்த நாடுகள், அவ்வளோதான். இதில் பெரிய அளவுக்கு அட்டென்ஷனை திருப்பினது யார் அப்படின்னா மெக்சிகோனுடைய பிரசிடென்ட் கிளாடியா ஷென்பம் அவர்கள் தான். கிளாடியா ஷென்பம் அவர்கள், மற்றவங்க எல்லாமே தனி விமானம் தனிப்பட்ட முறையில் எல்லாமே வந்தாங்க. பட் கிளாடியா ஷென்பம் அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் மக்களோட மக்களாக கமர்ஷியல் ஃப்ளைட்டில், அதுவும் பெருசாக ஆடம்பரம்லாம் இல்லாமல் ஒரு 3 சீட் 2 சீட் இருக்குல்ல, அதை மக்களோட மக்களாக உட்காந்து வந்தாங்க அப்படின்றது தான் அவங்க நாட்டு பத்திரிகைகள் வந்து பெரிய அளவுக்கு எழுதியிருந்தாங்க. இது யாருக்கு டஃப்பு கொடுத்துட்டாங்கன்னா மிலை அவர்களுக்கு டஃப்பு கொடுத்துட்டாங்க. மிலை அவர்கள் தான் ஆரம்ப கட்டத்தில் இது மாதிரிலாம் சாதனையெல்லாம் பண்ணார். பட் மக்கள் கொஞ்சம் எதிர்ப்பு அதிகமாக கூடினதுனால இவரை பாதுகாப்பு கொடுக்கறதுக்கே 20-30 பேர் கூட வர்றதுனால அட போப்பான் தனி விமானத்துக்கு வர கான்செப்டுக்கு வந்துட்டார் இப்போ. அதனால இதை சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த ஃபாக்ஸ் நியூஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் இப்பயுமே பெரிய அண்ணனுக்கு மரியாதை கொடுக்கல. நீங்கள் வீடியோ பதிவெல்லாம் பாருங்கள், எல்லாத்துக்குமே வந்து ரெட் கார்பரேட் போட்டு வரவேற்றிருக்கிறாங்க. ஆனால் பைடனுக்கு மட்டும் ரெட் கார்பரேட் கொடுக்கல. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? அவர் தோத்துட்டா, அவர் போயிட்டா அவருக்கான மரியாதை கொடுக்க வேண்டாமா அப்படின்னு அவங்க பொங்கி எழுவுறாங்க. என்னமோ கொஞ்சம் அமைதியாக இருங்கப்பா, அவங்களே அமைதியாக இருந்தால் கூட இவங்க பத்திரிகைகள் அமைதியாக இருக்க மாட்டாங்க போல். அதுவும் சீன அதிபர் ஷி ஜின்பிங்க்கு ரெட் கார்பரேட்டு இவர் கொடுக்கலன்னா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய மீட்டிங் போயிட்டுருக்குங்க. இந்த மீட்டிங்கை சாராம்சம் வந்து நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இதனால் நம்மளுக்கு எதனா நயா பைசா பிரயோஜனம் இருக்கா அப்படின்றத உங்களுக்கு நாளைக்கு நான் சொல்லிடுறேன். இல்லை வழக்கம் போல் எல்லாம் கையை கொடுத்துட்டு டீயும் பிஸ்கெட் சாப்பிட்டு வந்துட்டாங்களா அப்படின்றத நான் உங்ககிட்ட சப்மிட் பண்ண விரும்புகிறேன் இல்லையா? அடுத்து நம்ம நேராக வாங்க இஸ்ரேல் கிட்ட போயிடலாம்.
இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு அறிவிப்புங்க. குறிப்பாக ஆஸ்ட்ரேஜியஸ் பிணைய கைதிகளை இன்னும் மீட்க முடியல, ஆனால் காசாவை பாதிக்கு மேலே கிட்டத்தட்ட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதனால் ரிவார்டு யாராவது பிணைய கைதிகள் இங்கே தான் இருக்காங்கன்னு சொன்னாங்கன்னாவே அவங்களுக்கு 5 மில்லியன், இல்லை தனிப்பட்ட ஒரு வீரர்கள் 4 பேர் 5 பேர் சேர்ந்து இராணுவ வீரர்கள் மீட்டுட்டு வந்தாலும் அவங்களுக்கு 5 மில்லியனுக்கான அமௌண்ட், இந்த ரிவார்டு வந்து அதிகம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த நோட்டீஸை வந்து பெரிய அளவுக்கு அங்கே காசாவுக்குள்ளே வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்து யாராவது அனௌன்ஸ் பண்ணிங்கன்னா சரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த கத்தார்லேருந்து ஹமாஸை வந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க ஹெட் ஆஃபீஸு, அதனால் வேறு நாட்டுக்கு போங்கன்னு சொன்னாங்க. அவங்க போயிட்டு அங்கே துருக்கி கிட்ட வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஆனால் துருக்கி வந்து டிப்ளமோட்டிக்காக என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை இப்போதைக்கு அது நாங்கள் டினைட் பண்ணிட்டோம், ரீலொகேட் அப்படின்றதுக்கெல்லாம் பேச்சுகளே இல்லைன்னு அவங்கயே சொல்லாமல் இருக்காங்க. அப்படின்னும் போது துருக்கியில் வந்து வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் UNRWA இருக்குல்ல, UNRWA என்ன சொல்கிறாங்கன்னா, காசா தடை விதிச்சிருந்தா கூட காசாவுக்குள்ளார வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு சோர்ஸும் இல்லை, நாங்கள் தான் போய் ஆகணும், அந்த தடையை நீக்கினா மட்டும்தான் வழி, அதை நீக்கி தான் தீரணும், வேறு வழியே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் வந்து இந்த சூழ்நிலையிலும் கிட்டத்தட்ட 335 மில்லியனுக்கான அக்ரிமெண்ட்டை வந்து ஐரோப்பா யூனியன் கிட்ட வந்து போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே எல்பிட் சிஸ்டம், இஸ்ரேலினுடைய எல்பிட் சிஸ்டம் வந்து ஐரோப்பா நாடுகள் பெரிய அளவுக்கு நல்லா சக்ஸஸ் ரேஷியோ அதிகமாக இருக்குது, அதனால் நாங்களும் ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுக்கலாமே அப்படின்னு போட்டிருக்காங்க. அதான் நான் சொன்னல நேற்று கூட இஸ்ரேலுடைய பொருளாதாரம் இன்னும் கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்டாக இருக்குன்னா இந்த மாதிரி அக்ரிமெண்ட் வந்து போட்டுட்டு இருக்காங்கன்ற மாதிரியும், இன்னும் இந்த சிரியானுடைய எல்லை பகுதி இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் கோலனைட்ஸையும் சிரியாவையும் பிறகு ஒரு ரவுண்ட் பண்ணியிருக்குல்ல, இந்த ரவுண்ட் பண்ணுற பகுதியில் பெரிய ஒரு ட்ரென்ச்சஸ் மாதிரி குழி மாதிரி தோண்டி அதுக்கப்புறம் பெரிய ஒரு கட்டடம் மாதிரி வந்து கட்ட போகிறாங்க. கிட்டத்தட்ட என்ன ஆயுதங்கள் எந்த வழியில் வந்துடக்கூடாது, ஊடுருவக்கூடாது என்பதற்காக பெரிய முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக வந்து சொல்லப்படுகிறதுங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அடுத்தது இஸ்ரேலினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஸ்மட்ரோச் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆஸ்திரேலியஸை அவங்க இன்னும் இதுக்கப்புறமும் ரிலீஸ் பண்ணல அப்படின்னா ஏற்கனவே நார்த்தன் காசா ஸ்ட்ரிப் இருக்கு இல்லையா, அது வந்து ஹமாஸினுடைய ஃபெயிலர்னால ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து பாதி கண்ட்ரோலுக்கு மேலே எடுத்துட்டோம், இதுக்கப்புறமும் இல்லைன்னா ஃபுல் கண்ட்ரோல் நாங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே இணைச்சிட போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மிரட்டல். அதாவது 1/3 ஆஃப் காசா டெரிட்டரியை ஆல்ரெடி நாங்கள் இணைச்சிக்கிட்டோம், இதுக்கப்புறம் கொடுத்தாங்கன்னா மீதி மீறும், இல்லைன்னா எல்லாத்தையும் நாங்கள் இணைச்சிக்க போகிறோம் காசாவை அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் துருக்கிக்கு, அதாவது துருக்கினே வருது பாருங்கள், இஸ்ரேலுடைய பிரசிடென்ட் எர்சாக் அவர்கள் வந்து அசர்பைசானுக்கு போகணுங்க. அசர்பைசானுக்கு போகணும் அப்படின்னா துருக்கியினுடைய வான்பரப்பை கடந்து தான் போகணும். துருக்கி என்ன பண்ணுறாங்க, பர்பஸாகவே நீங்கள் என்னுடைய வான்பரப்பை இப்போதைக்கு பயன்படுத்தாதீங்க, நாங்கள் உங்கள் மேலே செம்ம டென்ஷனாக இருக்குங்க, ஏன்னா நான் உங்களுக்கு மறைமுகமாக அனுப்புறது எல்லாமே யாரோ வெளியில் வெளியில் சொல்கிறாங்க, அதனால் எங்களுக்கு கெட்ட பேராக இருக்குது, முதல்ல சொல்கிறவங்கள நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் மனசுக்குள்ள நினச்சிருப்பாங்க போல். அதனால் இப்போதைக்கு நீங்கள் வான்பரப்பை பறந்து போய் அசர்பைசானுக்குள்ளே இறங்குனீங்க அப்படின்னா மறுபடியும் நான் ஏதோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி நினச்சிக்கிறாங்க, அப்புறம் சும்மா கிடந்த ஆள் வந்து அதையும் சொல்லுவாங்க, அதனால் இப்போதைக்கு போகாதீங்க, எங்கள் வான்பரப்பை பயன்படுத்தாதீங்கன்ற ஒன்று சொல்லிட்டாங்க.
கேட்டஸ் அவர்கள், யார் இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்டஸ் அவர்கள், பெரிய அளவுக்கான ஒரு கூட்டம், அதாவது மிலிட்டரினுடைய இன்டெலிஜென்ஸ் லீடர், ஐடிஎஃப்னுடைய சீஃப் ஹெலாவி அவர்கள், மொசாட்னுடைய டைரக்டர் டேவிட் பர்னியா அவர்கள், அப்புறம் வந்து ஷின்பெட்னுடைய தலைவர்கள், இதெல்லாம் போட்டு பயங்கரமான ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் முடிவு செஞ்சது என்ன அப்படின்னா, ஆஸ்ட்ரேலியாஸை கொண்டு வரணும் காசாவுக்குள்ளார, இன்னும் ஆப்ரேஷனை வந்து அதிகம் பண்ணணும். குறிப்பாக லெபனான் காசா இருக்கு இல்லையா, சரி லெபனான் இஸ்ரேல் இருக்கு இல்லையா, அங்கே முடியாமல் நம்ம போராட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், இன்னும் தாக்கல் அதிகம் பண்ண போகிறோன்றாங்க. இந்த வரைபடத்தை பார்க்கும்போது இது வந்து 17ஆம் தேதிங்க. 17ஆம் தேதி இது ISW வெளியிட்டது. இந்த லைட் ப்ளூ கலர் எல்லாமே வந்து இஸ்ரேல் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு இருக்காங்கன்றது தெரியுது. நான் இது 17, 16, 17ஆம் தேதி நடந்த தாக்குதல்கள், குறிப்பாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் லெபனானுக்குள்ளாரையும், இல்லை அவங்க ஹெஸ்புல்லா நடத்திய தாக்குதல் இவங்களுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர்லாம் இருக்குது பார்த்தியா. இதில் 1 2 3 4 5 6னா அந்த தாக்கல் நடந்த பகுதியில் இருந்த ஆதாரங்கள். ஸோ ஹெஸ்புல்லாவும் தாக்கல் நடத்தியிருக்காங்க, இஸ்ரேலும் தாக்கல் நடத்துகிறாங்க. இருந்தாலும் இஸ்ரேல் வந்து கொஞ்சம் முன்னோக்கி போயிட்டே தான் இருக்காங்க. இன்னும் ஒரு சில வீடியோ பதிவுலாம் கொடுக்குறாங்க. அடுத்தடுத்த அவங்களுடைய ஆயுத குடோன்கள், அவங்களுடைய டனலெல்லாம் தொடர்ந்து கண்டுபிடிச்சிட்டே தான் இருக்கும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்க முன்பு இருந்த தாக்குதல் இப்போ கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹெஸ்புல்லா தரப்பில் வந்து நகி நகி நாங்கள் தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறோம் ஹே அப்படின்ற மாதிரி வந்து அவங்க தரப்புலையும் வந்து சொல்லிட்டு தாங்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக நம்ம விளக்கணும் அப்படின்னா இந்த முழு வரைபடத்தில் 16, 17ஆம் தேதி ஹெஸ்புல்லா நோ ரெஸ்ட், பெய்ரூட், ஹல் நபி சஹாயான்ற பகுதியெல்லாம் கொஞ்சம் கூட ரெஸ்டே கிடையாது. அங்கே பாலஸ்தீன பகுதியிலும் கன் ஃபைட் பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு, கைது வேட்டைகள் நடந்து கொண்டிருக்கிறது, கைது தொடர்ந்து பண்ணிட்டு தாங்கிறாங்க. காசாவுக்குள்ளார ஹமாஸ்னுடைய எதிர்ப்பு குறைந்து விட்டது. ஒரு இடத்துல இரண்டு இடத்துல மட்டும்தான் சின்ன சின்ன தாக்கல் நடந்து கொண்டிருக்கிறது. மீதி எல்லாமே தொடர்ந்து கண்மூடித்தனமாக இஸ்ரேல் பெரிய தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது காசாவுக்குள்ளார. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. தொடர்ந்து நான் காசாவை பற்றி சொல்லிட்டே இருக்கேன். அதே போல் எமினி ஹவுதிகள் திடீர்னு ஒரு கிளைம் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷிப்பு குறிப்பாக கிராஸ் பண்ணும்போது ஒரு வார்னிங் கொடுத்தோம், அவங்க கலந்து போனாங்க, தாக்கல் நடத்தணும், இருந்தால் முறியடிக்கப்பட்டதாக அமெரிக்கா தரப்பில் வந்து அதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம மூன்று விஷயத்தை பார்த்துடலாம். ஒன்று, ஐரோப்பா நாடுகள் ஈரான் மீது பொருளாதார தடையை போட்டிருக்காங்க. ஈரானில் இருக்கக்கூடிய நேஷனல் ஷிப்பிங் லைன் IRISL அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த IRISLனுடைய ஷிப்பிங் லைன் மீது ஒரு பொருளாதார தடையை வந்து போட்டிருக்காங்க. அது இல்லாமல் போர்ட்ஃபோலியோ 3 வெசல்ஸ் மீதும் வந்து ரஷ்யானுடைய வெசல்ஸ் மீதும் பொருளாதார தடையை வந்து போட்டிருக்காங்க. குறிப்பாக ஆயுதங்களை கொடுத்ததற்காக, ரஷ்யாவுக்கான ஆயுதங்களை கொடுத்ததற்காக நாங்கள் தடை விதிக்கிறோன்றாங்க. இலங்கை செய்திகள் என்னென்னா, இலங்கையினுடைய புதிய அரசாங்கம் வந்து அமைச்சரவை பதவியை பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் அனுரா குமாரா திசநாயகா அவர்கள் பாதுகாப்புத்துறையும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி துறையும் டிஜிட்டல் பொருளாதாரத்துறையும் பதவியேற்றிருக்காங்க.
இருக்காங்க. ஹரிணி அமரசூரியா அவர்கள் வந்து பிரதமர் பதவியும் கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வித்துறையும் பதவியேற்றிருக்காங்க. விஜிதா ஹெராத் அவர்கள் வந்து வெளியுறவுத்துறை, வெளிநாட்டு வேலைவாய்ப்புத்துறை, சுற்றுலாத்துறையை வந்து பதவியேற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். நம்ம இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.